ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் ஜூலை மாதம் 21ஆம் தேதி அன்று நிகழ இருக்கக்கூடிய ஆடி மாத பௌர்ணமியை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களையும், இந்த பௌர்ணமிக்கு பிறகு நடைபெறக்கூடிய கிரக மாற்றங்களால் 12 ராசிக்காரர்களும் அடையக்கூடிய தாக்கங்களை பற்றி தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடிய ராசி மிதுனம் ராசி. தமிழ் மாதங்களில் நான்காவதாக இருக்கக்கூடிய ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு நாட்களுமே ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது தாங்க. இதில் குறிப்பிட்டு ஆடி மாத பௌர்ணமியை பற்றி தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஆனி மாத பௌர்ணமி அன்னைக்கு கோவில்களுக்கு சென்று புண்ணிய நதிகளில் நீராடி விரதம் இருந்து வழிபடுவது வழக்கம். இது எப்படி நம்ம செய்கிறோமோ அதே போல தான் ஆடி மாத பௌர்ணமியும். இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது தட்சிணாயன காலத்தினுடைய புண்ணிய காலத்தின் தொடக்க மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி பார்த்தோன்னா இந்த மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி தான் தட்சிணாயன காலத்தினுடைய முதல் பௌர்ணமி. 2024ஆம் ஆண்டு பௌர்ணமி எந்த திதியில் வருது, அந்த பௌர்ணமிக்கான திதி நேரம் எவ்வளவு இருக்குது, எவ்வளவு முக்கியத்துவம் இந்த பௌர்ணமியை பற்றியது அப்படிங்கிறத எல்லாத்தையும் பதிவை தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய பௌர்ணமி நாளுக்கும் வெவ்வேறு விதமான சிறப்புகளானது காணப்படும். நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது அப்படின்னா வைகாசி மாத பௌர்ணமி, சித்ரா பௌர்ணமி, மாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி, இதுதான் நமக்கு தெரியும். ஏன்னா வைகாசி மாத பௌர்ணமி எவ்வளவோ விசேஷமானது அப்படின்னா முருகனுடைய வழிபாடுகள் செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் நல்லா தெரிஞ்சிருக்கும். ஏன்னா இந்த பௌர்ணமியை தான் வைகாசி விசாகமாக நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். அதே போல தான் ஆனி மாத பௌர்ணமியும். இப்போது நமக்கு சித்ரா பௌர்ணமியை பற்றி சொல்லவே தேவையில்லை, நம்ம எல்லாருக்கும் தெரியும் சித்ரா பௌர்ணமி எவ்வளவு சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு. இந்த பௌர்ணமிகளை போலவே தாங்க ஆடி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி. கிட்டத்தட்ட பார்த்தா ஆடி மாதத்தில் வரக்கூடிய 30 நாட்களுமே சிறப்பு வாய்ந்த நாட்கள் தான். ஒவ்வொரு நாட்களுக்கும் ஒவ்வொரு தனி சிறப்புகளானது காணப்படுது. அப்படி பார்க்கையில் பௌர்ணமியை பற்றி சொல்லவா வேணும்? அந்த பௌர்ணமியை எப்போ ஆரம்பமாகுது அப்படின்றத இப்போ தெரிஞ்சுக்கலாம். ஜூலை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி ஜூலை மாதம் 21ஆம் தேதி 2024 ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வருதுங்க. ஸோ இந்த பௌர்ணமியினுடைய திதி நேரம் எவ்வளவு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூலை 20ஆம் தேதி சனிக்கிழமை மாலை 6:09 வந்து ஆரம்பமாகுது. ஸோ சனிக்கிழமை தொடர்ந்த பௌர்ணமி திதியானது மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை 21ஆம் தேதி மாலை 4:51 வரைக்கும் இருக்குது. ஸோ இந்த மாலை பொழுது வரைக்குமே நீங்கள் பௌர்ணமி திதியை கடைபிடிக்கலாம். மேலும் பௌர்ணமி அப்படின்னாலே நம்ம எல்லாருடைய நினைவுக்கும் வரக்கூடியது கிரிவலம் தாங்க. திருவண்ணாமலையில் அண்ணாமலையாரை நினைத்து நீங்கள் மலையை வலம் வரும் பொழுது உங்களது மனதில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான கஷ்டங்களும் தீர்ந்து மன நிம்மதியை பெறுவீங்க.
கண்டிப்பாக தொடர்ந்து கிரிவலம் போகக்கூடிய அன்பர்களுக்கு எவ்வளவு மன அமைதி நிம்மதி கிடைக்கும் அப்படிங்கிறத தெரியும். இது வரைக்கும் கிரிவலம் போனதே இல்லை அப்படிங்கிறவங்க மறக்காமல் ஏதாவது ஒரு பௌர்ணமியில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மேலும் இந்த ஆடி மாத பௌர்ணமி எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்போதுமே ஒவ்வொரு மாத பௌர்ணமியும் ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் தான் வந்து ஆரம்பமாகும். அப்படி பார்த்தோன்னா ஆடி மாத பௌர்ணமி ஆடி மாதத்தில் வரக்கூடிய உத்திராட நட்சத்திரத்தை தான் வந்து ஏற்படுது. ஸோ இந்த உத்திராட நட்சத்திரம் அப்படிங்கிறது சூரியனுடைய நட்சத்திரம். அதுவும் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கே இந்த பௌர்ணமியும் வந்திருக்கு. உத்திராடம் நட்சத்திரத்திலே வந்து ஆரம்பமாயிருக்கு. ஸோ இந்த பௌர்ணமி அன்னைக்கு சிவபெருமான வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பு வாய்ந்த ஒரு பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். கூடவே ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறதுனால சூரிய பகவானையும் நீங்கள் வழிபாடு செய்துக்கோங்க. ரொம்பவே நல்ல ஒரு பலன்கள் எல்லாம் கிடைக்கும். ஆடி மாத பௌர்ணமி சனிக்கிழமை மாலையில் தொடங்கி ஞாயிற்றுக்கிழமையில முடிவடையுது. ஸோ ஞாயிற்றுக்கிழமையில கூழ்வார்க்கக்கூடிய திருவிழாக்கள் வந்து நடக்கும். ஆடி மாதம் அப்படின்னாலே அம்மனுக்குரிய மாதம் தானே. இந்த அம்மனுக்குரிய மாதத்தில் கூழ்வார்க்கக்கூடிய திருவிழாக்கள் நடைபெறுது அப்படின்னா கண்டிப்பாக அதில் நீங்கள் கலந்துக்கோங்க. உங்களால் அதற்கு என்ன உதவிகள் செய்ய முடியுமோ அதை செய்யுங்க. குறிப்பாக சொல்லணுன்னா பௌர்ணமினாலே அன்னதானம் தாங்க. யாராவது ஒரு சிலருக்காவது நீங்கள் அன்னதானம் வந்து செய்யுங்க. இதனோடு இயலாதவர்களுக்கு உங்களால் என்ன உதவிகள் செய்ய முடியுமோ அதை செஞ்சுக்கோங்க. ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சிவபெருமான வழிபாடு செய்வதால் நல்ல ஒரு பலன்களை எல்லாம் பெற முடியும். மறக்காம சிவன் வழிபாட்டை தவற விடாதீங்க. மேலும் ஆடி மாத பௌர்ணமி அன்னைக்கு சிவபெருமானுக்கு திரட்டுப்பால் அபிஷேகம் செய்து கருப்பு பட்டாடை, 100 முத்துக்கள் கோர்த்த மணிமாலை, கரு ஊமத்தம் பூமாலை அணிவித்து மூங்கில் அரிசி பாயாசம் படைத்து வழிபடுவாங்க. இப்படி வழிபட்டா எப்பேற்பட்ட பகை இருந்தாலும் விலகி போகும். என்ன நண்பர்களே, இந்த பதிவுல ஆடி மாத பௌர்ணமியினுடைய சிறப்புகளை பற்றியும் திதி நேரத்தை பற்றியும் தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இனி வாங்க இந்த பௌர்ணமி திதிக்கு அப்புறமா என்னென்ன மாற்றங்களை எல்லாம் மிதுனராசி நேயர்கள் அடைய போறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்க. ஒருவேளை இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர் மிதுனம் ராசி நேயராக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. மிதுனம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் எப்போதுமே மற்றவர்களுக்கு ஆலோசனை வழங்குவதில் இவங்க தாங்க நிபுணராக வந்து இருப்பாங்க. இந்த மாதம் உங்களுக்கு நீண்ட காலத்திற்கு பிறகு நல்ல ஒரு பலன்களை வந்து அனுபவிக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலம். ஸோ ஆடி மாதத்தை பற்றி நீங்கள் கவலையே பட வேண்டாம். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்துட்டு இருந்த பணம் கூட இந்த டைம் உங்களுக்கு கைக்கு வந்து சேர்ந்துடுங்க. நண்பர்கள் மூலமாக பெரிய அனுகூலமானது உங்களுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். சுக்கிரனுடைய சஞ்சாரம் எல்லா வசதிகளையும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது உங்களை விட்டு விலகி சென்ற அனைத்து விதமான பொருட்களும் தானாகவே வந்து சேர்ந்துடுங்க. மேலும் இந்த மாதத்துல உங்களுடைய அறிவு திறன் பார்த்தீங்கன்னா அதிகரிக்கும். ஏன்னா இந்த மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே புதனுடைய பயிற்சி இருக்கு. புதன் பலத்தோடு வந்து அமரப்போறாரு. புதன் கிரகம் அறிவுக்காரகன். ஸோ உங்களுடைய அறிவு திறமை அதிகரிக்கும். ஏன்னா உங்களுடைய ராசிநாதனாகவும் இவர் வந்து காணப்படுறாரு. அதே போல நெருக்கமானவர்களோட இனிமையாக பேசி உங்களுடைய பொழுதுகளை எல்லாம் கழிப்பீங்க. இதனால உங்களுக்கு மகிழ்ச்சியானது கிடைக்கும். மனதில் தைரியம் பிறக்கும். உங்களுக்கு மதிப்பானது அதிகரிக்க ஆரம்பிக்கும்.
இதோட தொழில் மற்றும் வியாபாரம் செய்யக்கூடிய மிதுனம் ராசி அன்பர்களாக நீங்கள் இருக்கீங்கன்னா உங்களுடைய வியாபாரம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதாவது வேலை செய்யக்கூடியவர்கள் மத்தியில் மதிப்பானது உங்களுக்கு கிடைக்கும், மரியாதை கிடைக்க ஆரம்பிக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் சிறப்பாக பணிபுரிவீங்க. அதனால் உங்களுக்கு பாராட்டுக்களானது கிடைக்கும். மொத்தத்தில் மிதுனம் ராசி என்பவர்களுக்கு மதிப்பு, மரியாதை, பாராட்டு, புகழ், செல்வாக்கு அப்படின்னு எல்லாமே வந்து கிடைக்க போகுது. மேலும் ஒரு சிலருக்கு உங்களுடைய உழைப்பின் அடிப்படையில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவற்றை கூட வந்து எதிர்பார்க்கலாம். பணியில் உங்களுக்கு பாராட்டு மழையானது பொழிய போகுதுங்க. மேலும் இந்த மாதம் உங்களுடைய குடும்பத்தில் நிம்மதியும் சந்தோஷமும் வந்து அதிகரிக்கும். வீட்டுக்கு தேவையான பொருட்களை எல்லாம் வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே நீங்கி மன மகிழ்ச்சியானது அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதே நேரம் பிள்ளைகளுடைய கல்வியில கூடுதல் கவனத்தை வந்து செலுத்துங்க. மேலும் இந்த மாதம் உங்களுடைய தங்க நகை சேரக்கூடிய காலகட்டம். ஆடி மாதத்துல மிதுனம் ராசி அன்பர்களே கண்டிப்பாக உங்களுடைய பொருளாதார நிலையில நல்ல ஒரு மாற்றத்தை வந்து பார்ப்பீங்க. பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா நீண்ட நாட்களாக செய்ய நினைத்த காரியத்தை இந்த டைம் வந்து செஞ்சு முடிச்சிடுவீங்க. ஸோ நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் மற்றவர்கள் மத்தியில் மதிப்பையும் மரியாதையும் அதிகரித்து கொடுக்கும். கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் அற்புதமான ஒரு மாதம் இந்த ஆடி மாதங்க. நீங்கள் நினைத்த அனைத்து விதமான வெற்றி வாய்ப்புகளும் உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. ஸோ மிஸ் பண்ணாதீங்க. என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு சாதகம் இல்லாமல் இருந்ததோ அது எல்லாமே இப்போ வந்து பக்கபலமாக வந்து இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்காக ஒருவர் வந்து துணையாக வந்து இருக்க போகிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு நபருடைய உதவி உங்களுக்கு கிடைக்கும். முக்கியமாக பொறுப்புகளில் இருக்கக்கூடியவங்கள்ட்ட இருந்து நல்ல ஒரு ஆதரவு உங்களுக்கு கிடைக்குங்க. இதுவே வந்து ஒரு சக்ஸஸான ஒரு விஷயந்தான். சாதுரியமான பேச்சால் நிறைய ஆதாயமானது உங்களுக்கு ஏற்படும். அதே நேரம் பணவரவானது அதிகரிக்கும். இதுவரைக்கும் ஏற்பட்டிருந்த காரிய தடைகள் அனைத்தும் நீங்கி செல்வமானது சேர ஆரம்பிக்கும். செல்வாக்கானது உயர்ந்து காணப்படும். அரசியல் துறையில இருக்கக்கூடிய மிதுனம் ராசி அன்பர்களை உங்களுடைய வாழ்க்கை தரம் உயரப்போகுதுங்க. ஸோ அதற்காக நீங்க என்ன முயற்சிகள் வந்து எடுக்கிறீங்களோ அது எல்லாமே உங்களுடைய கைக்கு வந்து சேரும். நெருக்கமானவர்களோட மகிழ்ச்சியாக பொழுதுகளை எல்லாம் கழிக்க முடியும். அதே நேரம் முன்பின் யோசிக்காம எதையாவது வந்து பேசிடுவீங்க. அதனால கவனமாக இருங்க. ஸோ தேவையில்லாத பேச்சுக்களை வந்து குறைச்சிக்கோங்க. இல்லைன்னா வீண் மனஸ்தாபங்கள் கூட ஏற்படலாம். ஸோ நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளையும் விஷயங்களையும் வந்து யோசிக்குங்க. வழக்கத்தை விட செலவுகள் பார்த்தீங்கன்னா இந்த டைமில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில் எதிர்பார்த்த அனைத்து விதமான முன்னேற்றங்களும் உங்களுக்கு வந்து கிடைக்க போகுதுங்க. இந்த பதிவில் என்னென்ன மாற்றங்களை பௌர்ணமிக்கு பிறகு மிதுனராசினியர்கள் அடைய போகிறாங்க, யாருக்கெல்லாம் நல்ல விஷயங்களானது நடக்க போகுது, யாரெல்லாம் கவனமாக இருக்கணும், பௌர்ணமியினுடைய சிறப்புகளை பற்றியெல்லாம் தெளிவாகவே தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
அந்த வகையில் இந்த பதிவானது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. வீடியோ பற்றிய கருத்துக்களை எங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் இந்த ஆடி மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருப்பதற்கு நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான பரிகாரம் என்ன அப்படின்னா, நந்தீஸ்வர பகவானை நெய் தீபம் ஏற்றி வணங்கிட்டு வாங்க. இவ்வாறு செய்வதால் உங்களுடைய கடன் சுமையானது குறைய ஆரம்பிக்கும். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றமானது ஏற்படும். இது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலில் தினம்தோறும் ஆன்மீகம் சார்ந்த அரிய வகை தகவல்களோட நிறைய பதிவுகளானது பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்க்காம இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாம் பிடிச்சிருக்கு, உங்களுடைய நண்பர்களும் உறவினர்களும் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும்.